நம்ம இப்போ வந்து ஒரு தெருவில் எல் ஷேப் மாதிரி வளைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த லெஃப்ட் எடுத்து நம்ம டர்ன் பண்ண போகிறோம். பாருங்க, புல் அண்ட் புஷ் முறையில் நீங்கள் வளைக்கணும். இந்த கை கொடுக்கணும், இந்த கை வாங்கணும்.
Okay sir.
Okay,
Okay sir.
அவ்வளோதான். அப்படியே இருங்க. அது எவ்வளோ வளைஞ்சிருக்குன்னு பாருங்க. வளைக்கும் போது நீங்கள் அந்த தெருவோட லாஸ்ட் வரைக்கும் பார்க்கணும்.
Okay sir.
Silent பண்ணி லாங் அந்த போஸ்ட்டை பாருங்க. நல்லா வளைங்க, நல்லா வளைங்க, நல்லா வளைங்க. இப்போ வளைச்சதை ஸ்டடி மெதுவா. இன்னையோட எத்தனை நாள் ஆகுது madam?
Fifth day sir.
5வது நாள். ஓகே, இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த கிளச்சுக்கான வேலை தான் அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா, நம்ம இப்போ வந்து ஒரு தெருவில் எல் ஷேப் மாதிரி வளைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம்.
Okay sir.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் வளைக்கணும்.
Yes sir.
Left வளைச்சி மறுபடியும் அதே மாதிரி ரிவர்ஸில் வரப்போகிறோம்.
Okay sir.
ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் தூரம் நீங்கள் நேராக ஓட்டுங்க. அது எந்த இடம்ன்றதை நான் சொல்கிறேன். First gear. இப்போ அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனித்து பொறுமையாக எடுங்க. நேராக போகலாம். கிளச்சு முழுக்க முழுக்க நீங்கள் கண்ட்ரோலாக எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவைப்படாது.
Okay sir.
இந்த கிளிச்சு தான் வரக்கூடாது. வேகமாக எடுக்கிறீங்க இல்லையா, இதனால தான் வண்டி ஆஃப் ஆகிறது.
ஆமாம் sir.
அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி எடுக்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி.
Okay sir.
Okay, இப்போ நீங்கள் ஃபுல்லாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிடலாம். ஸ்டடினா ரைட் இல்லை லெஃப்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி ரைட்டில் தான் ஃபேஸ் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியுதா?
Yes sir.
அப்படி லைட்டாக லெஃப்ட்டை அடக்கி இப்போ நீங்கள் லேசாக ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஆக்சிலேட்டரு லேசாக கொடுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சம். Okay, slow clutch second.
நியூட்ரல் பண்ணுங்க. ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன் அது. நியூட்ரல், என் பக்கம் தள்ளி கீழே, இதுதான் செகண்ட். நீங்கள் கொஞ்சம் லூஸாக விட்டுட்டீங்க கீழே இழுக்கும் போது, ஆனால் தான் உங்களுக்கு ஃபோர்த்து கியர் வந்துச்சு. இப்போ கிளச்சை எடுத்துட்டு, அந்த கிளச்சை எடுக்கிறது ஓகே, வேகமாக இருக்கு. ஆனால் அதுக்கு ஈடாக வந்து ஸ்பீடையும் நீங்கள் லைட்டாக கொடுக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி வண்டி வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கான இடம் வந்துச்சு. இப்போ நம்ம லைட்டாக ஸ்பீடை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக லெஃப்ட் வர ஆரம்பிக்கலாம். இப்போ இல்லை, நான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அந்த லெஃப்டில் ஒரு எல்லோ கலரு நேம் போர்டு தெரியுதா அங்கே?
Yes sir.
அப்போ இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுங்க. ஓகே, இப்போ முழுசாக எக்ஸலேட்டரை குறைச்சிருங்க. கிளச்சை அழுத்துங்க, முழுசாக கிளச் நேராக்கி. இப்போ நீங்கள் பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு
Yes sir.
பிரேக்கில் காலை வைங்க. மெதுவாக வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. பிரேக் நீங்கள் அழுத்துற அளவை நல்லா கவனிங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. இதுதான் நிற்கிற கண்டிஷன்.
Yes sir.
இந்த அளவை நீங்கள் அப்படியே பிடிச்சாலே போதும், அதுக்கு மேலே அழுத்தணும்னு அவசியம் இல்லை.
Okay sir.
நின்றுச்சா?
Yes sir.
இப்போ நியூட்ரல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கியர் லூஸாக விடுங்க. அதாவது உங்களுக்கு குழப்பமாகுதுன்னா லூஸாக விட்டுட்டு இப்போ நியூட்ரலில் இருக்குது, கியரில் கை வைங்க.
Yes sir.
ஃபர்ஸ்ட் கியர், இதுதான் கரெக்ட். இப்போது இந்த லெஃப்ட் எடுத்து நம்ம டர்ன் பண்ண போகிறோம்.
Yes sir.
இங்கே தெரியுதா உங்களுக்கு லெஃப்ட்டு? இந்த பைக் போகுது இல்லையா, இது அப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார்.
கிளச்சை மெதுவாக எடுங்க. லெஃப்ட் வந்து இங்கே பாருங்க, புல் அண்ட் புஷ் முறையில் நீங்கள் வளைக்கணும். இந்த கை கொடுக்கணும், இந்த கை வாங்கணும்.
Okay sir.
Okay, First வண்டி நவரட்டும்.
Okay sir. பிரேக்கில் இருந்து எடுத்து.
எடுத்துருங்க, பிரேக்கை விட்டுருங்க. விட்டுட்டு கிளச்சை மெதுவாக எடுங்க. முதல்ல வண்டி நவரட்டும். இப்போ வளைங்க, வளைங்க, தூரமாக பாருங்க. அவ்வளோதான், அப்படியே இருங்க. அது எவ்வளோ வளைஞ்சிருக்குன்னு பாருங்க. பத்தலை எனக்கு அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் வளைங்க, இன்னும் கொஞ்சம் வளைங்க. ஓகே, போதும். இப்போ வளைச்சதை தூரமாக பாருங்க. ஸ்டடி பண்ணுறதுக்கு லேட் ஆச்சுன்னா இந்த பக்கம் போயிடும். ரைட், கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க. ஏன்னா அதுக்குள்ள ஏதாவது இருந்தால் கூட பஞ்சர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ தூரமாக பாருங்க, அந்த ஒரு பைக் போதா, அதுக்கு முன்னாடி ஒரு தெரு இருக்கு.
Yes sir.
நேரா நேரா வச்சுக்கோங்க. இங்கே தெரு இருக்கா?
ஆமாம் சார்.
இங்கே லெஃப்ட்ல தெரியுதா? லெஃப்ட்ல இது இல்லை, இது இல்லை, செகண்டு இந்த லெஃப்ட் தான் நான் சொன்னது.
இந்த
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் வண்டியை நேராக வந்து நேராக்கி கிளச்சை அழுத்துங்க.
பிரேக் மெதுவாக அழுத்தி ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட் கியரில் தான் இருக்குது.
ஆமாம் சார்.
பிரேக்கை விட்டுருங்க. கிளச்சை நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூவிங் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு வண்டியை முதல்ல கொஞ்சம் நேராக எடுத்துட்டு போய் லெஃப்ட் எடுத்துட்டு, ஓகேங்களா?
Yes sir.
மெதுவாக செய்யுங்க. ஆனால் வளைக்கும் போது நீங்கள் அந்த தெருவோட லாஸ்ட் வரைக்கும் பார்க்கணும்.
Okay sir.
இப்போ மெதுவாக வளைக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் தூரமாக பாருங்க. இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து. ஆனால் கிளச்சை அழுத்திக்கிறீங்களே, அதுக்கு நான் போகாது. அந்த மூவிங்லேயே வைக்கணும். எடுத்தால் ஃபுல்லாக விட்டுறீங்க. ஃபுல்லாக விட்டால் வேகமாக போகும். ஸ்டடி, கிளச்சை அழுத்துறீங்க. இது நேரம் ஆகுது, நேரம் ஆகுதுக்கு லேட் ஆகுது பாருங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ வளைச்சிங்க? ஒரு சுத்து முழுசாக வளைச்சிட்டீங்க.
3 sir.
3 சுத்துனா நீங்கள் கை மாற்றினது அரை அரை வட்டமாக வளைச்சது.
Oh sir.
நான் சொன்னது முழுசாக வளைச்சிருக்கீங்க. ஒரு சுத்துன்றது கையிடுங்க. இது ஃபுல்லாக வளைக்கிறதா ஒரு சுத்து.
Okay sir.
இது நீங்கள் கணக்கு மைண்டில் வச்சுக்கலன்னா உங்களுக்கு steering ல குழப்பம் வரும். இப்போ பாருங்க, எந்த பக்கம் போகுது பாருங்க.
Right side sir.
இது மெதுவாக போகுதுங்களா? இந்த மூமெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் steering ல நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வண்டி என்ன ஆகும்னா கிராஸ் ஆகுறது கன்ஃபார்மாக கிராஸ் ஆகிடும். ஓகே, இப்போ நேரம் ஆயிடுச்சுங்களா?
Ah sir.
Okay, இப்போ நம்ம எப்படி உள்ளே வந்தோமோ அதே மாதிரி ரிவர்ஸில் Neutral, reverse gear.
Okay sir.
உங்கள் பக்கம் நல்லா அணைச்சி, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, கை நேராக வைங்க.
Reverse.
நீங்கள் கை நேராக வைங்க, உங்கள் பக்கம் அணைங்க, அணைச்சி கீழே. இது ரிவர்ஸ் sound வரும்.
Okay okay sir.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கியர்ல எப்படி கிளச்சு எடுத்தாலே வண்டி நவரமோ அந்த மாதிரி கவனிச்சுட்டு இந்த ரெண்டு மிரரை பாருங்க.
ஆமாம் sir.
லெஃப்ட் கார்னர் தெரியுதா இந்த மிரர்ல?
Yes yes sir.
அதே மாதிரி அந்த சைடு பாருங்க, தெரியுதா?
Yes sir. Yes.
இப்போ நம்ம எந்த பக்கம் வளைக்க போறோம்?
Right side sir.
Left. நம்ம லெஃப்ட்ல இருந்து தானே உள்ள வந்தோம், அதே லெஃப்ட்ல தான் நம்ம வளைக்க போறோம்.
ஆமாம் சார்.
புரியுதுங்களா? ரெண்டு கையும் steering ல வைங்க. இந்த லெஃப்ட் வர மாதிரி வாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் கிராஸாக தான் இருக்கு. அந்த கோடை ஒட்டுற அளவுக்கு வந்தா போதும்.
கிளட்ச் எடுத்துட்டுமா?
ஃபுல்லாக எடுக்காதீங்க, பாதி. இங்கே பாருங்க, ஒரு அரை வட்டம் லெஃப்ட் வளைங்க, ஆஃப் டர்ன். இங்கே பாருங்க எவ்வளோ வளையுதுன்னு.
Yes sir.
இப்போ ஒரு சுத்து முழுசா வளைங்க, முழுசா. இன்னும் கொஞ்சம், இன்னும் லெஃப்ட் வளைங்க, இன்னும் வாங்க. இந்த லெஃப்ட் கோடு நமக்கு தெரியணும். அதாவது இது சென்டர் கோடு, நமக்கு லெஃப்ட் கோடு தெரியணும்.
ஆ சார்.
ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இப்போ வளைச்சதை ஸ்டடி பண்ணுங்க. ஒரு சுத்து முழுசா இப்போ தெரியுதா?
ஆ சார்.
இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு அரை வட்டம். கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. இப்போ அது எந்த டைரக்ஷன்ல வருதுன்னு பாருங்க. ஓகே, நீங்க ஆரம்பிக்கலாம்.
பொறுமையாக நிதானமாக செய்யுங்க.
Okay sir.
First gear, moving point கிளச்சில் ஃபோக்கஸ்டாக செய்யுங்க. இது டவுனில் இருக்கிறதுனால போகுது. நீங்கள் கிளச்சில் அதை கட்டுப்படுத்தி முழுக்க முழுக்க கிளச் கண்ட்ரோலுன்றதுனால ஃபுல் கிளச் எடுக்காதீங்க, கண்ட்ரோலாக எடுங்க.
Okay sir.
கொஞ்சம் லெஃப்ட், ரைட் சைடில் எல் ஷேப்.
Okay sir.
இப்போ நீங்கள் அந்த ரோடை கொஞ்சம் முழுசாக பாருங்கள், தூரமாக அப்படி பார்த்து ஒரு அடையாளம் வச்சுங்க. Clutch arrest, off clutch, off clutch. இப்போ தூரமாக பாருங்கள், டர்ன் ரைட், சைலண்ட் பண்ணுங்க. லாங் அந்த போஸ்ட்டை பாருங்கள், நல்லா வளைங்க, நல்லா வளைங்க, நல்லா வளைங்க. இப்போ வளைச்சதை ஸ்டடி, மெதுவாக மெதுவாக ரோடு எந்த பக்கம் போகுதுன்னு கவனிச்சு இப்போ ஃபுல் ஸ்டடி, கிளச், பிரேக், ஸ்மூத்தாக ஸ்டாப். இப்போ அதே இடத்துல நீங்கள் ரிவர்ஸில் போய் ஸ்டாப் பண்ண போறீங்க.
Okay sir.
Neutral, reverse gear. இப்போ நம்ம ரிவர்ஸில் வெளியே எட்டி பார்க்காம வெறும் மிரரை வச்சே ஓட்ட போகிறோம்.
சரி ஓகே சார்.
ஓகே, மெதுவாக பிரேக்கை விட்டுருங்க. கிளச்சோட மூவிங் பாயிண்ட் கண்ட்ரோலாக இந்த மூவிங் அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு நேராக முதல்ல வந்துருங்க. எது வரைக்கும் நேராக வரணும்னா லெஃப்டில் ஒரு அடையாளம் வச்சுங்க, அந்த கோடு வரைக்கும் வாங்க. அந்த தெருவில் சென்டர் கோடு இருக்குல்ல, அது வரைக்கும் வாங்க.
ஆமாம் சார்.
அது வந்து நமக்கு நம்ம டோரோட ஹேண்டில் வரைக்கும் தெரியணும். வந்துச்சா?
ஆ ஓகே சார்.
இப்போ நீங்கள் ஷேப்பாக வளைக்க ஆரம்பிங்க. டர்ன் ரைட், சேம் அதே தான், ரைட்டு. ஒரு சுத்து முழுசா எடுங்க. இப்போ அது எவ்வளோ வளையுதுன்னு கவனிங்க. இன்னும் ஒரு சுத்து முழுசா இங்கே பாருங்க. இப்போ இந்த லெஃப்ட் கோடு நமக்கு தெரியணும். நல்லா வளைங்க, இன்னும் கொஞ்சம் வளைங்க, இன்னும் வளைங்க. ஃபுல் டர்ன், அதாவது full turn, full turn, full turn. ஒன்றும் வளையல. இங்கே பாருங்க, இந்த கோடு உங்களுக்கு தெரியணும். இப்போ தெரியுதா? இப்போ ஸ்டடி, இப்போ ஸ்டடி பண்ணுங்க வேகமா.
ஆ சரி.
இன்னும் ஒரு சுத்து. அது எந்த டைரக்ஷன்ல போகுதுன்னு கவனிங்க. நீங்க ஃப்ரண்ட்ல பாக்குறது வேஸ்ட். இங்க அங்க இதுதான் மெயினா பார்க்கணும். இப்போ ரைட்ல கொஞ்சம் அதிகமா இருக்கா, லைட்டா லெஃப்ட் வாங்க. இது எவ்வளவு வருதுன்னு பாருங்க. கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் ரைட். அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ நேராக வச்சுங்க steering கை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக நேராக வாங்க. பர்ஃபெக்டாக இருக்கு. கிளச்சு நீங்கள் முழுசாக எடுத்தீங்கன்னா வேகமாக வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், லைட்டாக அப்படி கட்டுப்படுத்தி கொஞ்சம் ரைட்டில் போகிற மாதிரி தெரியுது, கொஞ்சம் லெஃப்ட்.
இப்போ புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த தெருவில் உள்ள, okay, left turn, left turn fast, அப்படியே இருங்க. இன்னும் கொஞ்சம் வளைங்க, இன்னும் கொஞ்சம் வளைங்க. கிளச்சில் எடு. இதை மறந்துடக்கூடாது. இதை மறந்துட்டீங்கன்னா வண்டி நின்றுடும். மூவிங்லேயே வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வாங்க. இது ஓகே, ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நீங்கள் ரைட் சைடு பாருங்க மிரரில். லெஃப்ட் இன்னும் கொஞ்சம் அடக்குங்க, லெஃப்ட் அடக்குங்க. போக முடியுமா? இடம் இருக்கா? இருக்கா?
ஆ, இருக்கு சார்.
ஓகே, இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இப்போ கிளச் அழுத்துங்க. Full clutch, brake, stop. சூப்பராக பண்ணீங்க. ஆனால் கொஞ்சம் பயத்தோடு இருந்தது. அது ஃபஸ்ட் டைம். ஓகே, ஃபஸ்ட் டைம்ன்றதுனால அந்த பயம் இருக்கும். இதுக்கப்புறம் கண்டினியூவாக நம்ம ரிவேஸில் தான் திருப்ப போகிறோம்.
Okay sir.
ஓகேங்களா? இப்போ இந்த 5 நாள் கிளாஸ்லேயும் ரிவேஸில் தான் you turn ரிவேஸில் திருப்பி பண்ண போகிறோம்.
Okay sir.
ஓகே, கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம்.
Okay sir.
அடுத்த கிளாஸில் நம்ம அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம்.
சரி, okay sir.
Thanks for வாட்சிங். பை.